வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி ஸ்வீட் செய்கிறதுக்காக பாவு காய்ச்சுவோம் இல்லைங்களா, அதில் ஸ்வீட் சிரப்பு, அதில் இருந்த அழுக்கு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சர்க்கரை போட்டுட்டோம், தண்ணியை ஊற்றிட்டோம், அடுப்பை துவைச்சாச்சு, அப்படியே சர்க்கரையை கரைக்கிறோம். இந்த சர்க்கரையாகிறதுனால அதில் இருந்த அழுக்குகள்லாம் வரும். அதை நம்ம எப்படி பிரித்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில். ஒரு கொஞ்சோண்டு பால் ஊற்றுறோம், அப்படியே கொதிக்க விட்டோம்னா அப்படியே பாருங்கள் அழுக்கெல்லாம் எப்படி பிரிஞ்சு வருதுங்கிறத பாருங்கள். அப்படியே பொங்கும், அப்படியே அழுக்கெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த பிரிஞ்சு வர அழுக்கெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். பாருங்களா, அழுக்கெல்லாம் அப்படியே பிரிஞ்சு ஒரு ஓரங்களில் வந்துடும். அப்படியே எடுத்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா சுத்தமான ஸ்வீட் சிரப்பு கிடைக்கும்.
அப்படியே கொஞ்சம் இருத்த மாதிரி எடு.
நம்ம பலகாரங்கள்லாம் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் ரொம்ப சிம்பிளாக சர்க்கரை பாகுவை க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ, கரெக்ட்.
நன்றி.